நான் எங்கிருந்தாலும் என் மீது உன் பார்வையை வீசு, அதுபோதும் எனக்கு. நான் உன்னிடம் மாட மாளிகையும் கூட கோபுரமும் கேட்கவில்லை. என்னிடம் உட்கார்ந்து பேசு, அதுபோதும் எனக்கு. உன் அன்பு மொழியாலே என்னை தாலாட்டு. உன் புன்னகையை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் எனக்கு தா, மலர்ந்த முகத்தோடு, அதுபோதும் எனக்கு. அன்பாக பேசு, அதையும் அமைதியாக பேசு. யாரிடமும் என்னை விட்டு கொடுக்காமல் பேசு, அதுபோதும் எனக்கு. என்னை கடக்கும் போதெல்லாம் என்னை செல்லமாக உரசிவிட்டு போ, அதுபோதும் எனக்கு. இவைகளெல்லாம் எனது ஆசைகள் என்பதை புரிந்து கொள், அதுபோதும் எனக்கு. அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த் தங்கராஜ்.